விளையாண்டுகிட்டு இருந்தியா ரொம்ப ஜாலியாக மயில் கூட விளையாண்டு சரி சித்து சரி சித்தூ இப்போ நல்லா ஹாப்பியாக இருக்கியாப்பா ஹாப்பியாக இருக்கியா ஆ ஆ மயில் உங்களோட ஓரளவு ஜாயின்ட் ஆயிருச்சா ஆ ஆ ஏன் சித்தூ அது இன்னும் அந்த இது சீட்டி இருக்கான்ல ஸ்வீட்டி டீட்டி இருக்காங்கல்ல அவங்களை பார்த்துக்கிட்டே இருக்குப்பா ஆமா சித்து சித்துக்குட்டி சித்து நம்ம வீட்டுக்குள்ள ஒரு ரேட்டு வந்துருச்சு சித்து எலி எலி ஆமா சித்து அது என்ன பண்ணுது தெரியுமா இங்கே பாரு அது வந்து இந்த பக்கம் முடி வந்துடுது நீங்கள் அதை பார்க்கலையா சித்து பாத்தியா பாத்தியா சித்தும் பாத்தியா சொல்லு இங்கே பாரு சித்துக்குட்டி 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 நம்ம வந்து நம்ம என்ன பண்ணலாம் சொல்லு நம்ம ஏபிசி படிப்போமாப்பா चल ये बी सी सी डी हाँ चल नहीं है चल ए डी இன்னைக்கு என்ன கிழமை தெரியுமா சண்டே சொல்லு சண்டே அங்கே அவன் வர்றான் கொத்தருக்காக வர்றான் யாய் என்னடா ரவுடி பயலே பக்கா ரவுடிப்பாவே தெரியுமா தெரியுமா ஆமா ரவுடி ரவுடின்னா உனக்கு அர்த்தம் தெரியுமா அடுத்தவங்களை வந்து என் நேரமும் படுத்துறது ஆமாம் அந்த அருக்கம் வழி பார்க்குறான் பாரு பெரிய இவை மாதிரி நல்லவே மாதிரி நடிச்சுக்கிடுவான் ரவுடி நீ எதுக்கு அதை பார்த்துட்டு பயப்படுற நம்ம நம்ம இருந்தால் நம்ம யாருக்கும் பயப்பட வேண்டியதில்லை என்ன சித்து விழுந்துருவப்பா அது அங்கே தான் போகுது அது வந்து ட்வீட்டி ட்வீட்டி செல்ல இருக்கான்ல ட்வீட்டியை பார்க்கலான்ட்டு போகுது ட்வீட்டியை பார்த்தான்னா அவன் உன்னைய கூட கொஞ்சம் அதுக்கு தான் நான் வந்து ட்வீட்டியை பார்க்க விடுறதில்ல இல்லை சித்தூ ஆமாம் சித்தூ இங்கே பாரு அத கூப்பிடு பாபா பாபா இங்க வா வந்து விளையாடு, வர்றான் பாரு வாங்க ம் வா வணக்கம் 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 ட்வீட்டி சொல்லு ட்வீட்டி ட்வீட்டி தாத்தா ட்வீட்டி தாத்தா ட்வீட்டி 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 சொல்லு தாத்தா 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 என்ன பண்ணுறீங்க சொல்லு என்ன பண்ணுறீங்க புக்கு படிக்கிறீங்களா புக்கு ரீட் பண்றீங்களா சித்துமா இங்கே பாருங்க கூப்பிடு ஆச்சி ஆச்சி சொல்லு ஆச்சி நீ அதை பார்த்தா ஒன்றுமே பேச மாட்டேன் இங்கே பாரு அது இங்கே வரும் சித்து அது இங்கே வரும் சித்து வந்தியை மேலே வந்து அப்படியே சேலையை பிடிச்சி ஏறிடும் என்ன மயில் மயில் இங்கே வாடா நீ வா மயில் மயில் ம் பாபா வந்து ஆச்சிக்கிட்ட வந்து ஏறிக்கோ ஒடியா வந்து வந்து என் கூட விளையாடு கூப்பிடு பாபா பாபா என்ன சொல்ற அது என்ன சொல்லுது ஏஞ்சித்து என்னாச்சு விழுவு பார்த்துட்டியா விழுவ மாட்டா சித்து சரி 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 சவுண்ட் விடாத ஈமா வெளியே இருக்கு போல போய் கூட்டிட்டு வந்துருவோமாப்பா ஈமா போய் கூப்பிடுவோமா வா ஈமா ஈமா வெளியே ஏண்டா போன ஈமா இங்கதான் இருந்திருக்கு உள்ள போ உள்ள போ ஈமா இங்க தான் அலைய பை பாய் சொல்லு பை இந்த இருக்கம்பா மயில் இங்க வரியதா மயில் உனக்கு கதை தரக்கட்டா வரியா பாபா ட்வீட்டி வந்து பார்க்கவா ட்வீட்டி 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 செல்லம் குட்டி செல்லம் என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்க விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்களா ம் ட்வீட்டி அன்னைக்கு வந்து இங்கே விளையாண்டு நீ பார்த்தியா நீ பார்க்கல பாய் பாய் செல்